ஐயா வணக்கம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அனைத்து பேரும் எனக்கு என்ற உதவியை செய்யுங்க. எனக்கு வந்து நாலு பிள்ளைங்க, நாலு பிள்ளைங்க. ஒரு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பையன். ஒரு பையன் எட்டாவதுலேருந்து ஒம்பதாவது போகணும். அவனுக்கு ஸ்கூல் போகிறதுக்கு பை இல்லை, ட்ரெஸ் இல்லை. அதை கூட எடுத்து கொடுக்க முடியாத வசதியில் நான் என் காலு கை நடக்க முடியாத சூழ்நிலையில் இருக்கிறேன். எங்கள் அம்மா இருக்கிறாங்க, மனைவி இருக்கிறாங்க, பையன் ஒருத்தன் இருக்கிறான். பையனை வந்து இந்த சின்ன சின்ன வேலை, சின்ன பையன் தான், அவனும் வளர்ச்சி இல்லாத இருக்கான். ஏதோ ஓடுறான், எங்கேயோ ஒரு நாளைக்கு ஓடுறான், ஓடியாரான். அது அந்த சாப்பாட்டுக்கு எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு தேவையான உதவி செய்யுங்க. என் வீடு மழை பெஞ்சால் ஒழுகும், குந்திருக்க கூட இடம் இல்லை. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அனைத்து பேரும் உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு செய்யுங்க. இந்த அம்மாக்கிட்ட வந்து நான் கேட்டதை உதவிக்காக என்னை வீடியோ எடுத்து உங்களெல்லாம் பார்க்குறதுக்காக அனுப்புகிறாங்க. அவங்களால அதுதான் செய்ய முடியுது. வேறு அவங்களும் ஒரு வசதியானவங்க கிடையாது. அவங்களால இயன்றது இதுதான். இதை நீங்கள் பார்க்குற நீங்கள், இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஏதோ உங்களால் முடிஞ்ச உதவியை எனக்கு செய்யுங்க. வணக்கம்.